Hi hello friends, Thendral vlogs பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்க. இப்போ நாம் ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை சேர்ந்த ஒரு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பலாக்கொட்டைங்க ஒரு பத்து பலாக்கொட்டை இருக்கும். உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு இருக்கும். நான் நல்லா நான் காட்டியிருக்கிற சைஸில் உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கோங்க. பலாக்கொட்டையை வெறும் வானிலையில் வச்சு வறுத்தீங்கன்னா தோல் ஈஸியாக வந்துடும். ஸோ தோலை உரிச்சிட்டு மாதிரி ஒரு ஒரு கொட்டையை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து இந்த ரெண்டுமே வந்து சீக்கிரம் வேகாதுங்க. கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். ஸோ இதனால் ஒரு இதை ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு வானலியில் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. தண்ணி கம்மியாக வைங்க, வடிக்கிற அளவுக்கு தண்ணி வைக்கக்கூடாது. வேகிறதுக்கு அளவாக தண்ணி வச்சா போதும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டுருங்க. நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் நாலு வரமிளகா சேர்த்திக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அரை வேக்காடு வேக வச்ச பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்குது. வெங்காயம் மிளகாய் வதங்கிடுச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்து தாளிச்சு விட்டீங்க அப்படின்னா கத்திரிக்காய் குழஞ்சி போயிடும். கத்திரிக்காய் இருக்கிற இடமே தெரியாது. நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாம். பட்டு உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து நான் முழுசாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இந்த அரை வேக்காடு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, மற்ற ரெண்டு காய்கறிகளும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு பலாக்கொட்டையில கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கோம். ஸோ உப்பு பார்த்து கம்மியாக சேர்த்திக்கோங்க கல்லுப்பு. இதுக்கு நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து போகிறேன். உங்கள் வீட்டில் வீட்டில் அரைச்ச அந்த பொடி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது மசாலா, கறி மசாலா, கரம் மசாலா வேறு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேங்க எல்லா காயும் வெந்து வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போது நான் தேங்காயை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இது ரொம்ப ட்ரை ஆனால் நல்லா இருக்காது. சாப்பாடுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குட்டி குட்டி தேங்காய் பீசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்குன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை நீங்கள் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள், குழையவே இல்லை, கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for.